ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. நாளும் பிறந்துருச்சு ஞானம் பிறந்துருச்சு கண்மணி ஏன் கண்மணி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்தேன் பாலை கொடுச்சு புட்டு பாம்பாக கொத்துது. ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டு கண்மணி ஏன் கண்மணி. நாளும் பிறந்துருச்சு ஞானம் பிறந்துரு கண்மணி ஏன் கண்மணி. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம்,
ஏது பந்தபாசம் எல்லா வெளிவேசம்.
காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தனை ரத்தம் சிந்தனை அது எல்லாம் வீண்டானோ, வேப்பிள்ளை கருவேப்பிள்ளை அது எல்லாம் நான் தானோ. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி. தீப்பட்ட காயத்தில் அதில் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி.
நாளும் பிறந்துருச்சு ஞானம் பிறந்துருச்சு கண்மணி ஏன் கண்மணி. நேற்று இவன் ஏனி இன்று இவன் ஞானி, ஆள கரை சேர்க்க
ஆடும் இந்த தோணி.
சொந்தமே ஒரு வானவில் அதன் வர்ணம் கொஞ்ச நேரம், பந்தமே முள்ளானதா இந்த நெஞ்சில் ஒரு பாரம். பணங்காச கண்ணு முட்டை புலி கூட புள்ள திங்கி கலிகாலாச்சுது கண்மணி ஏன் கண்மணி. அடங்காத காலம் ஒண்ணு அடிமாட போனதடி கண்மணி கண்மணி.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி.
ஏன் கண்மணி. நாடி தளண்டுருச்சு நாளும் தெரிஞ்சிரு கண்மணி ஏன் கண்மணி. கண்மணி ஏன் கண்மணி. கம்பெனி ஏன் கம்பெனி.
கம்பெனியா
ஓர்வியல் பாலமுருகன் நினைவு குழு சார்பாக மதிப்புக்குரிய அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
வாங்க.
அப்புறம் என்ன பாலச்சந்திரனே,
வணக்கம்.
பொன்னாட போத்தியாச்சு. அப்புறம் என்ன பெறப்பட்ட வேண்டியதானே?
மறைந்த தெய்வ திரு எனது அண்ணன் பாலமுருகன் நினைவாக பொன்னாடப்பட்டு கௌரவித்த அன்பு உள்ளத்துக்கு நன்றி வணக்கம்.
அத கனகத்தே
கனகத்தில்
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியார் ஐயா,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா சாமி.
சாமியார் ஐயா, சாமியார் ஐயா, சாமியார் ஐயா.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு? எந்த ஊரு? அப்படி இந்த காரணத்தை கேட்கிறேன். நீர் வர காரணம்?
நீர் வர காரணம் ஊத்து.
எந்த ஊத்துல தண்ணி வருது? 500 அடி போட்டாலும் புகைதான் வருது.
ஏன்
என்ன பண்றது? நீரின்றி அமையாது உலகடா.
அது சொல்லியிருக்காங்க. ஏன் 500 அடி போட்டும் தண்ணி வரல?
தண்ணியை நம்ம
வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பூமியில யார் வாழ்ந்தா அப்படின்னு அகழ்வு ஆராய்ச்சியில பார்த்தா தமிழந்தே வாழ்ந்திருக்கேன்
அப்படின்னு சான்று சொல்லுது.
ஆனா இன்னொரு 100 ஆண்டுகள் சென்று இந்த பூமியை தோண்டி பார்த்தா யாரா வாழ்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தா உள்ள என்ன இருக்குன்றிய வாட்டர் பாக்கெட்டும் குவாட்டர் பாட்டிலுமா இருக்கும். ஏன் இதை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வாட்டர் பாக்கெட்டை நீங்கள் கொண்டு போய் குடிச்சு போட்டு கீழே ஓடுறீங்க, வாட்டர் பாக்கெட்டை கொண்டு போய் போடுறீங்க, இது பேப்பர்களை கொண்டு போடுறீங்க, இந்த பிளாஸ்டிக் பேப்பரை. இது என்ன செய்யும்னா பூமிக்குள்ளே போகும்போது நிலத்தடி நீர் வந்து மேலே தண்ணி கிடைக்காது, உள்ளர மக்கிக்கிட்டே போகும். ஆக மொத்தம் பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு தண்ணி கிடைக்காது. இந்த வாட்டர் பாக்கெட்டு பிளாஸ்டிக் பையை போடுறதுனால மாடு என்ன செய்யும், அதை திங்க. மாடு தின்னு விட்டு செத்து போயிடும். ஒரு விவசாயி பாதிக்கப்படுவார். பால் கறந்து சாப்பிடக்கூடிய ஒரு விவசாயி பாதிக்கப்படுவார். நாளைக்கு உங்கள் வீட்டு மாடே தின்னு விட்டு வயிறு பொறுமை செத்து போச்சுன்னா 1,50,000 மாடு போயிடும். அது ஏழை சொல்கிறேன்,
சொல்லி கொடுப்பதற்கு ஆள் இல்லை. அதனாலதான் அம்மா சொன்னா சின்ன வயசுல, ஐயா சாப்பிடுற பொழுது நீ சாப்பிடுற சோறுங்கிறத கீழே குனிஞ்சு பூமியை பார்த்தவாறு சாப்பிடணும்டான்னா.
ஏன் அப்படி?
விவரம் இல்லாம சொன்னா, ஐயா உன்னை பெத்த தாய் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உனக்கு பால் கொடுத்து உன் பசியை போக்குவேன். ஆனா காலம் பூரா உன் பசியை போக்கக்கூடிய தாய் இந்த பூமிங்கிற தாய்டா. இந்த பூமியில தாண்டா அத்தனை விளையுது, அதை தாண்டா அறுவடை பண்ணி இந்த உலகமே சாப்பிடுது. உன் பசியை போக்கி உனக்கு உணவு கொடுத்த அந்த பூமா தேவிக்கு ஒரு நன்றி சொல்லணும்னா சாப்பிட்ற சாப்பாட்டை குனிஞ்சு சாப்பிட்டு அந்த தாய்க்கு நன்றி சொல்லணும்னு அம்மா சொல்லி கொடுத்தா.
அப்போ வானத்தில் பொழியிறது பூமி, அதே சொல்லப்பட மழை பொழியுது. தண்ணி குடிக்கும் போது அண்ணாந்து குடிக்கணும்னு ஏன் சொன்னாங்க?
என் தாகத்தை தீர்த்து எனக்கு தண்ணி தந்த இறைவா, நீ இருக்கிறது மேல, நீ இருக்கிறது மேல, உமக்காக ஒரு நன்றின்னா குடிக்கிற தண்ணிக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நன்றி சொன்னவன் தமிழன் ஒரு ஆள் மட்டும்தான்.
அது மட்டும் இல்ல, பந்திக்கு முந்தனும் படைக்கு பிந்தனும் சொன்னாலே ஏன்
ஆனா இன்னைக்கு பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தி.
படைக்கு பிந்தி அப்படின்னா என்ன காரணம்?
பந்தியில உட்காந்து சாப்பிட்ற பொழுது கை என்ன முன்னாடி போகும், அது பந்தியில உட்காந்து சாப்பிட்ற சாப்பாடு.
சரி, பந்தியில வந்து முன்னால கை போகும். எப்படின்னா சாப்பிட்றதுக்கு கை முன்னால போகும்.
படைக்கு பிந்தினா எதிரியை ஒருத்தன் அடிக்கணும்னா இலக்கு, அப்படி இழுத்து பின்னாடி போகணும் கையை, அப்பதான் இலக்கு.
அந்த அம்பை ஏய போறோம்னா, ஒரு போர்ல போய் நின்றுக்கிட்டு அம்பை ஏய போறோம்னா கை பின்னால போகணும்.
ஆமா,
அப்ப படைக்கு பிந்தி. ஆனா நம்மாலே என்ன செஞ்சிட்டாங்க தெரியுமா? பந்திக்கு முந்தணும்னா சாப்பாட்டுக்கு முன்னால போய் உட்காந்துருவேன். சாப்பாட்டுக்கு முன்னால போனா தாண்டா சோறு கிடைக்குன்னு சொல்லிட்டு முன்னால போயிடுவேன். பந்திக்கு முந்தி. படைக்கு பிந்தின்னா முன்னால போறவன் பூரா அடி வாங்கிட்டு நம்ம பின்னால போனா தப்பிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு பின்னால போவாங்க அம்பை தூக்கிக்கிட்டு.
இவ்வளவுலாம் காரணம் இருக்கிறது.
ஏன்னா இப்படி நினைச்சிட்டாங்க. 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுனாங்க.
1000 பொய்ய சொன்னா குடும்பம் குடிச்சிடும். 1000 பேருக்கு போய் சொல்லி.
1000 தடவை போய் சொல்லி மாப்பிள்ளை நல்லவருங்க கொடுக்கலாமுங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்டா பரவாயில்ல.
ஆமா
இவன் 1000 பொய்ய சொல்லி 1000 பொய்ய சொல்லின்னு சொல்லி 50,000 பொய்ய அள்ளி விட்டுருவாங்க.
ஆமா,
கடைசியா பார்த்தா ஒரு ஊர்ல பிடிச்ச என்ன செஞ்சிட்டாங்க, பொண்ணு வந்து கவர்மெண்ட் வேலை ஆக்குதாக்குன்னு நினைச்சு அவன் கவர்மெண்ட் வேலை ஆக்குதுன்னு சொல்லிட்டான்.
என்ன ஆயிடுச்சு?
ஒரே வார்த்தை, கவர்மெண்ட் வேலை ஆக்குது ஒருக்கு அந்த அம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு வேணாம் சொல்லிட்டான். நீங்கள் போடுறத போடுங்க கட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கட்டிட்டு போயிட்டான். வீட்டில் போய் என்னம்மா வேலை பார்க்குறேன்னு கேட்டாங்களாம். அப்போதான் அந்த அம்மா சொல்லிச்சான், நான் 100 நாள் வேலை பார்க்குறேங்க அப்படின்னுச்சான். அதுவும் கவர்மெண்ட் வேலை தானே.
ஆமா ஆமா, என்ன வேலை கிடைச்சா சரி.
ஏன்னா இவன் என்ன செஞ்சிட்டான், கவர்மெண்ட் வேலைன்னா அந்த அம்மா டீச்சர் வேலை பார்க்குமாக்குன்னு நினச்சிட்டாங்க.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒண்ணு வாங்க.
இருக்கட்டும்.
ஆமா, நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள் ஐயா.
நீங்க யார்? சாமி வணக்கம் சாமி.
நல்லா இருக்கணும் ஐயா.
உண்மையாலுமே நாரதர் நீங்க தானா?
ஏன் சந்தேகமா இருக்கா?
இல்லை, உண்மையான நாரதா இருந்தால் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ்
எது என்னது
அடையாள அட்டை வச்சிருக்கீங்களா?
எதுக்கு அடையாளம்?
100 நாள் வேலை அட்டை வச்சிருக்கீங்களா?
நமக்கு அந்த வேலைக்கெல்லாம் போறது இல்லைங்க.
ஏன் இந்த குண்டா சட்டியை கவுத்து போட்டிருக்கீங்களே?
நான் உலகமெல்லாம் சுத்துற ஆளு. இதுக்கு பேர் குண்டா சட்டி இல்லைங்க.
அங்கே 100 நாள் வேலை அப்படித்தான் பார்ப்பாங்க.
எப்படி
குண்டா சட்டியை கவுத்து போட்டு 2 கால் கட்டிட்டு பப்பரப்பான்னு படுத்துங்கிறதே 100 நாள் வேலை.
இதோட வந்துட்டா பிரச்சனை இல்லை.
புல்லுக்கு பூரா சேவிங் பண்ண வேண்டியது வரட்டு வரட்டுன்னு.
இல்லை, இதை விட வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சரி இருக்கட்டும். உங்கள் பேர் நாரதர்.
ஆமா,
உங்களை பார்க்கணும், நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
சந்தோஷம்.
ஒன்று சொன்னால் கோச்சுக்கிற மாட்டீங்களே.
நல்லா சொல்லுங்க.
இன்னைக்கு தான் நான் உங்களை உசுரோட பார்த்துருக்கேன்.
ஏய், உயிரோட பார்க்க
இல்லை, ஓவியத்தில் பார்த்தோம், வரைபடத்தில் பார்த்தோம்.
இன்னைக்கு தான் பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். ஏ சாமி, நீங்கள் நினைச்ச மாத்திட்டு எங்கே வேணாலும் போயிடலாம்.
எங்கும் செல்லக்கூடிய தகுதி படைத்தவன் நான்.
எப்பேற்பட்ட மகாமுனி, நீங்கள் எங்கே வேணாலும் போவீங்க.
எங்க வேணாலும் போவனே.
இது வரைக்கும் எத்தனை பொம்பளைகிட்ட போயிருப்பீங்க?
போயிருக்கேன்னு கேட்ட, உலகம் என்பது 14.
ஆ
இந்த 14 உலகத்தை சுத்தக்கூடிய தகுதி படைத்தவன் நான்.
ஆ
அப்படி கேட்டிருந்தா பெருமை. எத்தனை பொம்பளைகிட்ட போய்
தப்பா நினைக்காதீங்க. ஆசீர்வாதம் கொடுக்க போயிருப்பீங்க, ஆசீர்வாதம் வாங்க போயிருப்பீங்க.
நிறைய சாவித்திரி பார்த்து சொன்ன வார்த்தை தீர்க்க சுமலிபவா இரு.
ரொம்ப சாவித்திரி சாவித்திரிட்ட போனீங்களா?
ஆமா ஆமா,
எந்த சாவித்திரி கிட்ட?
சாவித்திரிட்ட தான் போய் சொன்னேன்.
அதே எந்த சாவித்திரின்னு கேட்டேன்.
சத்தியவான் மனைவி சாவித்திரி.
நான் அந்த அம்மாவை கேட்கல. ஜெமினி கணேசன் முண்டாட்டி சாவித்திரிட்ட போனீங்களா?
அங்கே அவர் தான் போயிருப்பார், நான் போனது அங்கேதான்.
ஏன் அந்த அம்மாவுக்கு வயசாகி போச்சோ?
வயசான என்ன?
சரி, எங்கே தான் போவிய?
ஆமா
சரி, போகும் போகும் சொல்லியல, இது வரைக்கும் ஏகப்பட்ட இடத்துக்கு போயிருக்கோம். நீ போகும்போது எப்படி இருந்துச்சு, போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
ஆமா. போகும்பொழுது பிரச்சனையாக தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் முடிவு ஆக்கிற பொழுது அது நன்மையாகத்தான் முடிஞ்சிச்சு. அதான் நம்மளுடைய வேலை.
நீங்கள் 4 பேர் போனதில் போயிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது.
அந்த 4 பேர் போனதுல போனாத்தான் உலகத்துல நல்லதுடான்டா.
அப்பர் சுந்தரம் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய
அந்த 4 பேர் போன வழியில போகணும்டான்னா, 4 பேர் போற்றும் அளவிற்கு ஒரு மனுஷன் வாழணும்டான்னா.
ஆமா, சரி சரி.
ஆமா, ஒரு சோறு பதம் நான் ஆமாங்கிறேன்.
ஒருவான சோத்துக்கு நான் இல்லைன்றேன். ஒருவான சோத்துக்கு ஒரு சட்டி குழம்புன்றேன்.
எதுக்கு?
ஒருவான சோறை சும்மா சாப்பிடணும், ஒரு சட்டி குழம்பு இருந்தாதே சாப்பிடணும்.
முதல்ல சோறு வேகணும்.
ஆ ஆஹா.
சோறு வெந்திருந்தா தான் அப்புறம் குழம்பு. அதனால ஒரு சோறை எடுத்து பதமாக்குற பொழுது இது வெந்துச்சா வேகலாங்கிற கணக்கை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா இல்ல, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா ஏன் முண்டாட்டி என்னைய அடிப்பா?
தாம்புள்ள தானா வளரும்டான்னு. இல்லைங்க,
ஏன் தெரியுமா? அடுத்த என் பிள்ளைய கூட்டி அந்த தின்னு இந்த தின்னு நான் ஊட்டி ஊட்டி வளர்த்தேன்னா ஏன் அவன் பொண்டாட்டியை நீதே வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி ஏன் பொண்டாட்டி சந்தேகப்பட்டு அடிப்பா.
பழமொழி அப்படி அல்ல. ஊராம்புள்ளங்கிற உங்க மனைவிய நீங்க அந்த அம்மா கர்ப்பமா இருக்கிற காலகட்டத்துல சத்தான உணவை வாங்கி உங்க மனைவிக்கு ஊட்டுனா உங்க புள்ள உங்க பொண்டாட்டி வயிற்றுல தானா வளரும். இதுதான் பழமொழி.
சரி சாமி, உங்க அம்மா ஆரஸ்வதியா?
ஆமாங்க, சரஸ்வதி.
சரஸ்வதி ஆரஸ்வதின்றது தலைவலி மருந்து.
ஆரஸ்வதி யார் யாருக்கா? ஓ, அதுல தேய்க்கிறது.
சஞ்சீவி மலையை தூக்குனால இன்ஜினியர் உங்களுக்கு சொந்தமா?
ஒரு செங்கலை கூட தூக்க மாட்டார் அவரு. அப்புறம் ஓ, அந்த சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்தார் ஆஞ்சநேய பெருமான்.
அப்புறம் யாரு? இப்போ மாற்றிருப்பாங்க அவருக்கு.
மாத்திருப்பாங்க இவ்வளவு இருக்கு.
நான் கேள்விப்பட்டதெல்லாம் இன்ஜினியர் தூக்குனாதான் கேள்விப்பட்டேன்.
இல்ல, சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்தான் ஆஞ்சநேய பெருமான்.
ராவணேஸ்வரன் என்னதான் இருந்தாலும் இப்படி பண்ணக்கூடாது.
என்ன பண்ணார் அப்படி?
அவன் சீலையை தூக்கிட்டு போனான் நம்மளை உண்மையா?
என்னத்த எந்த சீலையை தூக்கிட்டு போனார்?
சீலையை தூக்கிட்டு போனான் நம்மளை, அன்னைக்கு தூக்கினான் நம்மளை.
ராவணன் தூக்கி சென்றான் சீதை என்ற பெண்ணவளை.
இப்போ மாற்றிருப்பாங்க அவருக்கு. நான் கேள்விப்பட்டதெல்லாம் சீலையை தூக்குனதான் கேள்விப்பட்டேன். ஆ சரி சாமி, உங்கள் அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
பிரமாவா? அந்த டீ கடை பிரமன் தானே?
எந்த டீ கடை பிரம்மன்?
இந்த டீ கடையில் பால் ஊற்றுவார்ல.
அந்த பிரம்மன் இல்ல.
ஆ
ஊர் வண்ண 11 9 நீர்ப்பறவை நாற்காலோ சீரிய பந்தமாம் தேவர் 14 நால்வகை யோனி எழுவகை தோற்றம்டான்.
மரியாதை கெட்டு போயிரு 4 வகை நோனின்ற. எனக்கு அப்படிலாம் பேசினா பிடிக்கும். அசுசியமாக பேசாதீங்க சாமி.
அப்படி பேசலப்பா.
ஆ யோனி,
நால்வகை யோனி, சராயுசம், அண்டசும், சுவேதிசம், உர்பிசம்.
அவன் மிளகு ரசம், தக்காளி ரசம், எலும்பு ரசம், சூப்பு ரசம். அது இருக்க என்ன தலையில் புடச்சி போயிருக்க, வர வழியில் எதுவும் கலவரமா?
இதெல்லாம் இதுக்கு பேர் புடைச்சதல்ல, மகுடம்.
ஆ
நான் அணிவது மணிமகுடம், அரசர் நான் அணிவது ஜடாமகுடம்.
ஆஹா. ஆ
அரசர் அணிந்தால் அது மணிமகுடம்னு பேரு.
என்ன உடம்பு பூரா வெறும் பருப்பு துவையில ஆப்பிருக்கீங்களே, கையில் வச்சிருக்க கட்டை என்ன கட்டை?
இதுதான் சந்தனம். சப்தநாத கட்டு.
சும்மா சொல்லாதீங்க.
எதுக்கு?
ஆடு மாடு காய் அடிக்கிற கட்டை தானே?
ஆட்டு மாட்டுக்கு காயடிக்கிற கட்டையா?
ஆமாம்,
என் பாட்டுக்கு இசைப்படக்கூடிய சப்த நாத கட்டணம் இதற்கு பெயர்.
அது ஓன் பாட்டு தானே அடிச்சு கிடக்குற.
என் பாட்டுக்கு அடிக்கல, என்னோட பாட்டு.
சரி, இந்த ஊர்ல வயசான பெரியவங்களா இருப்பாங்க.
ஆமா,
சாக போற நேரத்துல தொண்டைக்கு நெஞ்சு கிழக்குது, என்ன காரணம்?
இது என்னையா அது?
ஏதாவது ஒரு பொருள் மேலேயோ ஏதாவது ஒண்ணு மேலேயோ ஒரு ஆசை இருந்தா இழுத்துக்கிட்டே கிடக்கும்.
சார், மண்ணு மேலே ஆசைப்பட்டா, தங்கத்து மேலே ஆசைப்பட்டா, பட்ட சாராயத்து மேலே ஆசைப்பட்டா, பொம்பளை மேலே ஆசைப்பட்டா.
மண்ணை கொண்டாந்து கரைச்சி கொஞ்சம் வாயில ஊற்றிடலாம். கொஞ்சம் தங்கத்தை உரசி கொண்டாந்து ஊற்றிடலாம். ஒரு கிளாஸ் வாங்கிட்டு வந்து ஊற்றிட வேண்டியதா. ஓ, பொம்பளை மேலே ஆசைப்பட்டாவா
இப்போ மண்ணு மேலே ஆசைப்பட்டா மண்ணை உரைச்சி ஊற்றணும், தங்கத்து மேலே ஆசைப்பட்டா தங்கத்தை உரைச்சி ஊற்றணும், பட்ட சாராயத்து மேலே ஆசைப்பட்டா கட்டிங்க வாங்கி ஊற்றணும்.
ஊற்றணும் ஊற்றணும் ஊற்றணும். ஆமாம்,
அப்போ பொம்பளை மேலே ஆசைப்பட்டா ஏதோ உரைச்சி ஊற்றணும்னு தான் நான் கேட்குறேன்.
அந்த பொம்பளை மேலே ஆசைப்பட்டா எதை உரசி ஊத்துறது?
உங்களுக்கு தானே தெரியும்.
கூட்டிட்டு ஆ ஆ
ஒருத்தருக்கு ரெண்டு தரமா இளையதாரத்தை பார்த்து பார்த்து மூத்த தாரத்தை பார்த்தோம்னா மண்டையை போட்டுருன்னு சொல்லிட்டு தொண்டைக்கு நெஞ்சு இழுத்துக்கிட்டு இருக்கு. ஊர் பெரிய மனுஷங்கெல்லாம் போய் அந்த மூத்த தாரத்தை சமாதானம் பண்ணி அந்த ஆள் அதுக்கு தான் நோங்கி போய் கிடக்குறேன், சமாதானம் பண்ணி கூட்டியாரன்னு சொல்லிட்டு அந்த மூத்த தாரத்தை போய் சொல்லுவாங்க, அம்மா இத்தனை நாள் உன் புருஷன் இளையதார வீட்டிலே இருந்துட்டேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வந்து உன் இதை காட்டிடு முகத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டியாருவாங்க. கூட்டியாந்து வீட்டுக்குள்ள கூட்டியாந்து விட்டவொடனே அவன் என்ன புரோக்கர் வேலையா பார்த்தாங்க, கூட்டியாந்து விட ஏதோ சேர்த்து வைக்கணுமேன்னு சொல்லி உள்ள கூட்டியாந்து விட்டோன்னு இந்த பொம்பளை காலை தூக்கி இப்படி வைக்கும்.
ஆ ஆ இல்லை, கடைசி ஆசை தானே. ஆ,
உள்ள படுத்திருக்க மனுஷன் தூக்கி பார்த்துட்டு செத்து போயிருவியா?
எதை தூக்கி பார்த்துட்டு இல்லை, அதைத்தானே கேட்குறேன்.
என்ன ஆவி அடிச்சா செத்து போயிட்டியா? உடம்பு சரியில்லாம கிடக்கிற மனுஷன் தலையை தூக்கி பார்த்துட்டு நம்ம ஒண்டாட்டி தானே
அவ்வளவுதான்.
அப்படின்னு மண்டையை போட்டுருவேன்.
அதனால தான் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னா சந்தோஷம்.
சரி சாமி, காவல் பார்க்குறேன்.
இந்த இடத்துல நீங்க காவல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
என் பேர் வீரத்தவன்.
சரி, நம்பி
எங்கள் அப்பா பேர் நம்பியார். நம்பியார்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு இல்லைன்னா இருந்தாரு, அவர் இல்லை, வேடூர் உள்ள தலைவன்.
அவரு
எங்கள் அம்மா பேர் நங்கை மோகினி.
இப்ப என்ன வேலையா வந்திருக்கீங்க?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
ஓ, காவல் பார்க்குறீங்களா?
திணைக்காவல்.
திணைக்காவல். எத்தனை, 2 பேரா?
1க்கு 2க்கு உள்ள இருக்காங்க. சட சடன் சத்தம் கேட்டது. அந்த ஒண்ணுக்கு இல்லைங்க, ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்கா, நான் வெளியில இருக்கேன்.
ஆ ஆ, அதனால அந்த உள்ள இருக்க
அப்ப பாருங்க, இங்க ரெண்டு நிலம் இருக்கு, இரு திணைகள் உண்டு.
அம்மா கருந்தினை செந்தினை.
செஞ்சினையா
செஞ்சனை இல்லை, செந்தினை.
செந்தினை, இரு திணை இருக்கு. இரு திணையா இரு திணையா அப்படின்னு கேட்கலாம்.
நாமளா? ஆ.
இரு திணைகள் உண்டு.